அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு சின்ன சூத்திரம். நம்ம எப்பயுமே நம்மளுடைய லக்கணாதிபதியை உத்து பார்த்துட்டே இருக்கணும். திடீர்னு ஒரு கஷ்டம் வரும், திடீர்னு ஒரு கஷ்டம்லாம் வராது. எப்போ கஷ்டம் வரும், எப்போ பிரச்சனை வருங்கிறத எந்த ஒரு மனிதனும் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னான் நீங்கள் உஷாராய்க்கலாம். அப்போ உங்களுடைய லக்கணம் அப்படின்னு இருக்கு இல்லையா, லக்கணாதிபதி. இப்போ மேச லக்கணம் என்று சொன்னால் மேச லக்கணாதிபதி யார்? செவ்வாய். அதாவது தான் உங்கள் லக்கணாதிபதி. அந்த லக்கணாதிபதி மூவ் ஆகிட்டே வருவார். உங்கள் லக்கணத்திற்கு மேச லக்கணமா, மேச லக்கணத்திற்கு 6இல் செவ்வாய், புதன் வீட்டில் கன்னி வீட்டில் செவ்வாய் வரும்போது நீங்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்ரு, எதிரி அப்படிங்கிறது. அப்போ நம்ம என்ன சொன்னோன்னா நம்ம லக்கணாதிபதி இந்த இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு அந்த லக்கணத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகும்போது துன்பப்பட போகிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், சடக்குன்னு என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும்னா கரெக்டாக என்ன சொல்கிறான்னா நம்ம உஷாராயிடும். இப்போ லக்கணாதிபதி செவ்வாயாக இருந்தால் அந்த இடத்துல 45 நாள் நிற்பார். கொஞ்சம் கூடலாம், குறையாது. ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் எப்பயுமே ஒரு வீட்டில் நிதானமாக நின்று நிதானமாக தான் போவார். மற்ற கிரகங்கள்லாம் சூரியன் ஒரு மாதம், சந்திரன் என்ன சொல்கிறான்னா ஒரு கட்டத்தில் 2.25 நாள் தான் போயிட்டே இருப்பார். அப்போ மற்ற கிரகங்கள்லாம் ஒரு மாதம்தான், செவ்வாய் மட்டும் 45லேருந்து 50 வரைக்கும் வரலாம். அதனால் உங்களுடைய லக்கணம் லக்கணாதிபதி, அதாவது லக்கணம் என்று சொன்னால் லக்கணாதிபதி. அப்போ இந்த லக்கணாதிபதி 6ஆம் இடத்திற்கு வரும்போதும் 8ஆம் இடத்திற்கு வரும்போதும் 12ஆம் இடத்திற்கும் வரும்போதும் உங்களுக்கு கஷ்டம் பிணி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் கண்டிப்பாக உண்டு. அப்போ நம்ம என்ன சொன்னோன்னா கோச்சார நகர்வுகளை பஞ்சாங்கம் பார்க்க கண்டிப்பாக தெரிய வேண்டும். கோச்சார நகர்வுகள் என்ன சொல்கிறான்னா அந்த பஞ்சாங்கம் நம்ம பார்க்க தெரிய வேண்டும். ரெண்டாவது, நம்மளுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறுக்குடையவன் நட்சத்திரத்திலும் 8 குடையவன் நட்சத்திரத்திலும் 12 குடையவன் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போதும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்போ மேச லக்கணத்திற்கு 6 குடையவன் யார்? புதன். புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து பயணிக்கும் போது, ஏன்னா அவன் 6ஆம் இடத்திற்குரியவன், அந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது 8 குடையவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் போதும் 12 குடையவன் என்று சொல்லக்கூடிய குருவோடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனமாக இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டு விடுவான். ஒரு செகண்டில் வர்ற பிரச்சனை தான் ஒரு வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியது வரும். ஒரு செகண்டுக்குள்ளே வந்து ஒரு வண்டியில் வச்சு இடிச்சிட்டு போயிடுவான். காலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நச்சுன்னு 10-20 நாளைக்கு கெட்டு போட வேண்டியது வரும். அதனால் வருகின்ற வேதனை, ஆஸ்பத்திரி போகிறது, செய்கிறது, புண்ணு ஆறிடுமான்னு பார்க்குறது, இத்தனையும் செய்யும். இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் வந்து கிராமத்து பாணியில் சொன்னால் சுதானமாக நடந்துக்கிடலாம். அப்போ லக்கணாதிபதி லக்கணத்திற்கு, நம்ம லக்கணத்திற்கு 6, 8, 12 பயணிக்கும் போது கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து 6 குடையவன் நட்சத்திரம், 8 குடையவன் நட்சத்திரம், 12 குடையவன் நட்சத்திரத்தில் வரும்போதும் நீங்கள் கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு லக்கணாதிபதியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்துக் கொள்ளலாம். ரைட்டு, பாதகத்தை சொல்லிட்டையா நல்லதுமே கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். பாதகத்தை சொல்லிட்டேன், ப்ளஸ் சொல்கிறேன் கேளுங்க. உங்களுடைய லக்கணத்திற்கு, உங்களுடைய லக்கணம் மேசமாக வைத்துக் கொடுங்கள். அந்த மேச லக்கணத்திற்கு லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 1, 3, 5, 7, 9, 11 லக்கணாதிபதி வரும்போது கண்டிப்பாக நன்மை உண்டு. கண்டிப்பாக நன்மை உண்டு. அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. ஜோதிடம் பாரபட்சம் பார்க்காது. ஜோதிடத்தில் வந்து பாரபட்சம் பார்க்காது. எனக்கு ஒன்று என் பையனுக்கு ஒன்றுலாம் பார்க்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா லக்கணத்திற்கு உங்களுடைய லக்கணாதிபதி உங்களுடைய லக்கணத்திற்கு 1, 3, 5, 7, 9, 11 வரும்போது நல்ல பலாபலனை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள். இது உண்மை.
இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிடணும். கவனத்தில் வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறேன், நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்மளுடைய லக்னாதிபதி தான் நமக்கு மெயின் சப்ஜெக்ட். ராசிநாதனை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே விடாதீங்க, அவர் ரெண்டாவது ஆள். இந்த உயிர் இருந்தால் தானே வந்து என்ன அந்த உடல் அனுபவிக்க முடியும். உயிரை வந்து நம்ம சரி பண்ணி வச்சுக்கிடணும். உடல் வந்து எப்போ வேணாலும் வந்து என்ன சொன்னான்னா, உயிர் இருந்தால் தானே உடல், உயிர் போயிருச்சுன்னா வந்து கட்டை தான், இது ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இதை அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த உடல். ஆனால் இயக்க சக்தியே லக்கணம் தான். அதனால் லக்கணத்துக்கு வந்து மதிப்பு கொடுக்கணும். அப்போ வந்து உங்கள் லக்கணத்திற்கு உங்களுடைய லக்கணாதிபதி 1 3 5 7 9 11 வரும்போது நன்மையே செய்வார். அந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓகேவா? அதுக்கடுத்து உங்களுடைய தன லக்கணம் இருக்கு இல்லையா, தனஸ்தானாதிபதி ரெண்டு குடையவன். இந்த ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் ரெண்டாம் இடத்தில் வரும்போதும், நாலாம் இடத்தில் வரும்போதும், ஆறாம் இடத்தில் வரும்போதும், எட்டாம் இடத்தில் வரும்போதும், 10ஆம் இடத்தில் வரும்போதும், 12ஆம் இடத்தில் வரும்போதும் கண்டிப்பாக பணம் வர ஊட்டும். லாபத்தை கொடுத்தே ஆகணும். எப்படி வந்து அவன் 6 8 12 வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உயிருக்கு துன்பத்தை கொடுப்பான். நீங்கள் அதை மட்டும் நினச்சிக்கிட்டு உயிருக்கு துன்பத்தை கொடுப்பான். ஆனால் லக்னாதிபதி ரெண்டு கூடையவன் என்று சொல்லக்கூடியவன் தனஸ்தானாதிபதி, தனஸ்தானத்திற்கு அதாவது வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் வரும்போது உங்களுக்கு பண வரவை அவன் கொடுத்தே ஆகணும். அதற்குண்டான வழியை வந்து அவன் வழி காட்ட வேண்டும் என்பது சாஸ்திர விதி, சட்டம். இதை யாராலும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா மறுக்கவே முடியாது. மறுக்கவே முடியாதுன்னா அதை நீங்கள் பயன்படுத்தணும், அவ்வளோதான். பயன்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய லக்கணம் இன்னைக்கு எங்கே மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு, எந்த நட்சத்திரத்தில் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் ஜோதிடம் படித்தவர்களாக இருந்தாலும் சரி தான், படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி தான், நம்ம எல்லாமே வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கேள்விகளை நிறையா கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ ஏதோ ஒரு நமக்கு வந்து ஜோதிட அறிவு கடவுளுடைய அருளால் வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய விதி இருந்தால் எப்பயுமே நினச்சிக்கிடுங்க, கடவுளுடைய அறிவால் ஜோதிடம் படிக்க வேண்டியது இருந்தால் உங்களுக்கு அதுக்கு தகுதியான குரு உங்களை தேடி வருவார், அல்லது நீங்கள் தேடி போய் வந்து சரண்டர் ஆவீங்க. கடவுள் அருளால் வந்து உங்களுக்கு ஜோதிடம் படிக்க வேண்டியது இல்லை அப்படின்னா ஜோதிடக்காரங்கிட்ட போய் சண்டை போடணும், இல்லைன்னா அந்த நிமிஷம் அவனை வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது அசிங்கமாக திட்டணும், இந்த வேலையெல்லாம் செய்வீங்க. உண்மையாகவே உங்களுக்கு ஜோதிடம் வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி இருந்தால் உங்களுக்கு பொறுமை வந்துவிடும். பொறுமை வந்து அந்த இடத்திற்கு போய் அவர்களுடைய மனம் வந்து குளிரும்படியாக நீங்கள் நடந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழிகாட்டுவார்கள். அது நல்ல குருவாக இருக்கணும். இப்போ தான் எடுத்தவன் பூரா வந்து என்ன சொன்னான்னா பட்டயத்தை பார்த்துட்டு ஏன் இது அங்கே இருக்குது இங்கே இருக்குங்க. அதாவது வந்து ஒரு கர்மாவை வந்து உண்மையாகவே தெரிஞ்சுக்கிட்டால் எவனுமே வாய் பேச மாட்டான். நான் உண்மையை சொல்கிறேன். ஏன்னா இதில் படித்த அனுபவம், திமிர் இல்லை. இது திமிர் கிடையாது. நீங்கள் நினைக்கிறபடியெல்லாம் சொன்னால் திமிராக பேசுகிறார். நோ நோ, இது திமிரே கிடையாது. பணத்தை வைத்து கொண்டு பாக்கெட்டில் வச்சுட்டு பேசுகிறது தான் திமிர். கல்வியை வைத்திருக்கிறவன் அன்னைக்கு என்ன சொன்னான்? நக்கீரன் வந்து கல்விக்கு அதிபதி நக்கீரன் என்று சொல்லக்கூடிய புலவர். இறையனார் வந்து தப்பாக பாட்டு எழுதினாலும் என்ன எழுதினார்? பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் உண்டு உண்டு என்று சொல்லி எழுதிய அந்த இறையனாரை நக்கீரன் என்ன சொன்னார்? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, நீர் என்ன கொன்னாலும் சரி இயற்கையாக பெண்களுக்கு கூந்தலில் மனம் இல்லை அப்படின்னு சொல்லி மதுரை பொற்றாமரை குளத்தில் வந்து என்ன சொல்றான்னா செத்து போனான். எதுக்காக செத்து போனா? கல்விக்காக செத்து போனான். கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா இறையனார் அவரை உயிரோடு எழுப்பினார். அதுதான் கல்வி. அப்படி படிச்சிட்டோம்னா இயற்கையாகவே அந்த பிளட் வந்து இப்படி பேச வச்சிரும். என்கிட்ட சரக்குல என்ன வந்து என்ன உட்காந்து பாருங்கள், எந்த யார் வேணாலும் வந்து உட்காந்து பாருங்கள். உங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா திருத்தி விடுவேன், திருத்திடுவேன், 10 நிமிஷத்தில் திருத்திடுவேன். என்ன காரணம்னா நான் சொல்கிற ஜோதிட முறைகள் வந்து இன்னும் வெளி உலகத்துக்கு வரல, வெளி உலகத்துக்கு வரல. ஏன்னா வெளி உலகத்திற்கு வந்து என்ன சொன்னாங்க, விட்டாலும் புரியாது. நம்ம எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்குது. நம்ம எதிர்பார்ப்பு வந்து கல்வியாக மட்டும் இருக்கணும். கல்யாணம் நடக்கலைன்னா வந்து என்ன ஏன்னு வந்து சிந்திக்கணும். ஏன் நமக்கு அந்த பெண்ணுடைய சிற்றின்ப பிரியம் நமக்கு கிடைப்பதற்கு ஏன் விதி இல்லையே அப்படிங்கிற வருத்தம் வரணும். அந்த வருத்தம் வந்து ஒரு மனிதனுக்கு கல்யாணம் நடப்பதற்கு வந்து என்ன சொல்கிறாங்க, 108 நாளைக்குள்ளே வந்து அதை நடப்பதற்கு உண்டான வழி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ என்ன சாமி எங்கே இருக்குது? 44 வயசு, 47 வயசு, 48 வயசு கல்யாணம் ஆகாமல் இருக்கான். அப்போ கூட நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? வா பார்த்துருவோம், சரி பண்ணுவோம், 1 இயருக்குள்ளே கல்யாணம் முடிப்போம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு தெரியுமா? இந்த உலகத்தில் கிடைக்காத பொருள் பெண்ணா, பெண்ணு நல்லா கிடைக்கும். நம்ம கர்மாவை வந்து என்ன செய்ய தெரிஞ்சு வச்சுட்டு என்ன செய்ய சுரூபத்தை ஒடுக்கணும். சுரூபத்தை ஒடுக்காமல் என்றைக்குமே கர்மா என்பது கோபத்தை உண்டாக்கி உங்களை பாழாக்கும். அதுக்கு அடிபணிந்திராதீர்கள். அதனால் வந்து இந்த லக்கணங்களின் நகர்வு தனஸ்தானாதிபதியின் நகர்வை உற்று நோக்கி உயிரை பத்திரப்படுத்துங்கள். சம்பாத்தியத்தை நன்றாக பண்ணுவதற்கு லக்னாதிபதி மூவிங்கையே லக்னாதிபதியை கவனிக்கணும், ரெண்டு கூடையவனை கவனிக்கணும். ஏன்னா லக்னாதிபதி உயிர், ரெண்டு கூடையவன் என்ன சொல்கிறான்னா உயிரை வாழ வைக்கின்ற பொருள். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே எப்பயுமே ஒரு போராட்டம் இருக்கும். அவன் என்ன சொல்கிறான்னா பொருள்காரகன் என்னைக்கு என்ன செய்வான்னா உயிரை எடுப்பதற்கு தான் முயற்சி பண்ணுவான். பொருள்காரகன் உயிரை எடுப்பதற்கு முயற்சி பண்ணுவான். உயிர்காரகத்திற்கு 12ல் யார் இருப்பான்னு பாருங்கள், பொருள்காரகன் இருப்பான், கண்டிப்பாக இருப்பான். அவன் தான் உயிர் எடுப்பான். ஒருவனுக்கு நோய் வந்துருச்சுன்னா என்ன சொன்னால் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு வழி இல்லைன்னா என்ன சொன்னால் செத்துற வேண்டியதானே. அதே மாதிரி தான். அப்போ வந்து என்ன சொன்னா எப்பயுமே உயிர்காரகத்திற்கும் பொருள்காரகம் ரெண்டும் எதிரிகள், ரெண்டு பேரும் எதிரிகள் தான். அப்போ பொருள் இல்லாமல் போனோன்னா சந்தோஷம் இல்லாமல் போயிடுறோம், சந்தோஷம் இல்லாமல் போயிடுறோம்ல. அப்போ பொருள்காரகம் வந்துட்டால் சந்தோஷம் வருது. ஆனால் பொருள்காரகம் வந்து நமக்கு சந்தோஷம் வந்துவிட்டாலும் உயிர்காரகன் ஏதாவது ஒரு விதத்தில் நாம் தின்னதுக்கு உப்பு தண்ணியில் தண்ணியை குடின்னு ஒரு விஷயத்தை செய்வான். இது ரெண்டுமே எப்பயும் எதிரும் புதிருமாகத்தான் இருக்கும். இதை சமன்படுத்த தெரிவது தான் ஜோதிடம். அதனால் கண்டிப்பாக சமன்படுத்த முடியும், வெற்றி வாகை சூட முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.